ஆஷா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கின்றோம்.
ஆஷா களஞ்சியம் அவர்களுக்கு இதோ நினைவு பரிசு வழங்கப்படுகிறது, சிறப்பு செய்யப்படுகிறது.
கருத்திலே வன்றமிழ் காலத்தை வென்றமிழ், பெருமை தமிழ் பேரின்ப தமிழ் பொருந்திய நற்றமிழ், சிறப்பு தமிழ் சீரிய தமிழ் பிறப்பு தமிழ் பெறலாத தமிழ், வளர்தமிழ் வாழ்தமிழ் வசந்தமிழ் வையகத்தமிழ் தீந்தமிழ் தீதற்ற தமிழ் ஊப்பத்தமிழ் உண்மை தமிழ் ஆதி தமிழ் ஆழித்தமிழ் மேலித்தமிழ் கன்னித்தமிழ் கருக்கோள் தமிழ் எண்ணத்தமிழ் ஏனித்தமிழ், இந்த உலகமெல்லாம் உலாவும் என் உயிரினும் மேலான தாயான தமிழை முதலில் வணங்குகிறேன். தமிழுக்கும் தமிழர்களுக்கும் இந்த தகடூர் தமிழனின் அன்பு கனிந்த வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். பொருண்மை தூய தமிழ் சொற்களை இனங்காணுவது எளிமை. ஒரு குழந்தை தன் தாயை இனங்காணுவது எவ்வளவு எளிமையோ அவ்வளவு எளிமை நாம் தூய தமிழ் சொற்களை இனம் காணுவதும் தான். எனக்கு ஒரு வினா, தூய தமிழ் கலப்பு தமிழ் என்கிற பிரிவினை எப்போது தொடங்கியது? தமிழ் தூய்மையாகத்தானே இருந்தது. எப்போது இந்த கலப்பு தமிழ் என்பது தொடங்கியது? பல படையெடுப்புகளாலும் ஆங்கிலேயர்களாலும் ஆரியர்களாலும் வந்தேர் இனத்தவர்களாலும் நம்முடைய மொழி கலப்பு ஏற்பட்டு விட்டது. ஒரு காலத்தில் 3 சொற்களை பேசுகிறார்கள் என்று சொன்னால் அதிலே 2 சொற்கள் பிறமொழி சொற்களாக இருந்தது. பிறகு பல அறிஞர்கள் போராடி தனி தமிழ் இயக்கத்தை கொண்டு வந்து தூய தமிழை அங்கு நிலைநாட்டினார்கள். இன்று நாம் அந்த தனி தமிழை தான் தூய தமிழ் என்று சொல்லுகிறோம். நாம் ஏன் தமிழை தூயதாக பேச வேண்டும்? ஏனென்றால் ஒரு மொழி வாழ வேண்டும் என்றால் அதனுடைய சொற்களும் அது நடைமுறை வழக்கில் இருக்க வேண்டும். மொழி என்பது வெறும் கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளக்கூடிய கருவி மட்டுமல்ல. மொழி ஒரு இனத்தினுடைய அடையாளம். ஒரு இனம் அழிக்கப்படும் என்றால் அதனுடைய மொழி முதலில் அழிந்தால்தான் அந்த இனம் அழியும். நம்முடைய மொழி காப்பது தமிழை காப்பது மட்டுமல்ல, நம் தமிழ் இனத்தையும் காப்பதற்கு சமம். நாவில் வாழாத மொழி எப்படி நாட்டில் வாழும் என்கிற ஒரு வரியை படித்தேன். உண்மையில் இன்றைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு யானை என்றால் தெரிவதில்லை, எலிபென்ட் என்றால் தெரிகிறது. மயில் என்றால் தெரிவதில்லை, பீகாக் என்றால் தெரிகிறது. பிற மொழியினுடைய மோகம், அம்மா அப்பா அத்தை என்பதெல்லாம் அந்நியமாகிவிட்டது. டேடி மம்மி அங்கிள் என்பதுதான் இன்றைக்கு கண்ணியமாக இருக்கிறது இன்றைய தலைமுறை இடத்தில்.
நம்முடைய சொற்களை, தூய தமிழ் சொற்களை எப்படி இடம் காணுவது எளிமையாக. தமிழ் மொழி இயற்கையின் போக்கிற்கேற்ப கட்டமைக்கப்பட்ட மொழி. நம்முடைய உயிர் எழுத்துன்னு சொல்றோம் இல்லையா, அந்த உயிர் வழி என்பது எப்படி உள்ளிழுத்து வெளியே விடுகிறோமோ அது போலத்தான் உயிரெழுத்துக்களினுடைய அமைப்பும் இருக்கும். மெய் என்று சொன்னால் உடல் என்று பொருள். இந்த உடலில் தங்குவதால் மெய்யெழுத்து இக் இங் இச், நம்முடைய உடலில் அந்த சொற்கள் தங்குகிறது, அதனால் அது மெய்யெழுத்து என்று சொன்னோம். நம்முடைய சொற்கள் எல்லாம் இயற்கையின் போக்குக்கேற்ப கட்டமைக்கப்பட்டதால் நம் நாவில் நற்றமிழ் இயல்பாக அமர்ந்துவிடும். நம்முடைய நாவில் அமராத எந்த ஒரு சொல்லும் அது பிறமொழி சொல்தான். சான்றாக கும்பாபிஷேகம் என்று சொல்லுகிறோம் அல்லவா, அது வேற்றுமொழி சொல், பிறமொழி கலப்போடு சொல். குடமுழக்கு என்பதுதான் தமிழ் சொல். அபிஷேகம் என்று சொல்லுகிறோம், அது அபிஷேகம் அல்ல, அது நன்னீராட்டல் என்றும் சொல்லலாம். தமிழ் சொற்கள் எப்போதுமே சா சௌ என்ற எழுத்துக்களில் முதல் எழுத்துக்களாக தொடங்காது. சான்றாக சௌகரியம், சௌகரியம் என்பது தமிழில் வசதி என்று பொருள். சலம், ஜலம் என்றால் நீர். சங்கதி என்றால் செய்தி தமிழில். சந்தா என்றால் கட்டணம். ஆக தமிழ் சொற்கள் எப்பொழுதுமே சா சௌ என்கிற எழுத்தில் துவங்குவது கிடையாது. அதே போல் இலக்கண விதிப்படி டா, ரன்னகரம், யா போன்ற முதல் எழுத்துக்களை கொண்டு தமிழ் துவங்காது. அப்படி துவங்கினால் அது பிறமொழி சொற்கள் என்று நாம் அறிந்து கொள்ளலாம். கன்னி தமிழ் கணினி தமிழாகிவிட்ட இன்றைய காலகட்டத்தில் சொக்குவை என்கிற வலைதளம் எல்லோருடைய தொலைபேசியிலும் இருக்கிறது. உங்களுக்கு ஐயம் என்றால் அதை எடுத்து நாம் பார்த்துக் கொள்ளலாம், நாம் பேசுவது சரியான தூய தமிழை தான் பேசுகிறோமா என்று. அதை தாண்டி ஒரு நெல் வளர வேண்டும் என்றால் அதை சுற்றி இருக்கக்கூடிய களைகளை நீக்க வேண்டும். அப்படித்தான் ஒரு சொல் வளர வேண்டும் என்றால் அதை சுற்றி இருக்கக்கூடிய பிற மொழி கலப்புகளை நீக்க வேண்டும். நம்முடைய சொல் என்பது, நம்முடைய தமிழ் என்பது எவ்வளவு சொல்வளம் கொண்டது தெரியுமா? காரண பெயர்கள் மிகுதியாக இருக்கிறது நமக்கு. இந்த ஒளியை வாங்கி கொடுப்பதால் இதற்கு பெயர் ஒளி வாங்கி, 4 கால் இருப்பதால் அதற்கு நாற்காலி. ஒவ்வொன்றிற்கும் காரண பெயர்கள் இருக்கிறது. காரண பெயர்கள் இருக்கின்ற ஒரு மொழி எப்பொழுதுமே அழியாது. நம்முடைய வழக்கிலும் இந்த மொழி இருக்க வேண்டும். காரண பெயர்களை தாண்டி சொல்வளம் எவ்வளவு அதிகமான சொல்வளம் கொண்டது தமிழ். தாவரத்தினுடைய அடிப்பகுதிக்கு மட்டும் தண்டு, தட்டை, தூறு, களி, கலை, குச்சி என எத்தனை பெயர்கள். இப்படி சொல்வளம் மிக்க மொழி நம்முடைய மொழி. மிகப்பெரிய ஒரு அடுத்த தலைமுறைக்கு நாம் கொடுக்க வேண்டிய ஒரு அதிகமான பரிசு என்னவென்று சொன்னால் தூய தமிழில் பேசுங்கள், தூய தமிழில் பேசுங்கள், தலைமுறையை தூய தமிழாக மாற்றுங்கள்.
மன வருத்தத்திற்குரிய ஒரு செய்தி என்னவென்றால், இன்றைக்கு தமிழக அரசு கூட செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்ககம் தூய தமிழில் பேசினால் தூய தமிழ் பற்றாளர் என்கிற விருதும் கொடுத்து 20,000 பரிசு தொகையும் தருகிறது என்றால், இன்றும் பல மாவட்டங்களில் இருந்து தூய தமிழ் நான் பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று விண்ணப்பங்கள் செல்வதில்லை. இன்றைக்கு பேசுவதற்கு அடுத்த தலைமுறை தூய தமிழை பேசுவதற்கு தயங்குகிறார்கள். இந்த பொருண்மையை இந்த 500 பேர் அமர்ந்திருக்கக்கூடிய அரங்கத்தில் பேசுவது கிடையாது, பேச வேண்டிய விடயமும் கிடையாது. ஆண்டாண்டு காலமாக செழித்து வளர்ந்த தமிழை தளர்ந்து போய்விடக் கூடாது என்று பேசுவதே தவறு. பசுமை மிகுந்த மொழி நம்முடைய மொழி. அந்த மொழியை ஒருபோதும் சருகாக்கிவிட வேண்டாம். அந்த மொழியிலிருந்து நாம் தொடங்குவோம். நம்முடைய மொழிதான் நம்முடைய அடையாளம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஆங்கிலம் பிற மொழிகளை கற்றுக்கொள்ளுங்கள், நான் வேண்டாம் என்று சொல்லவில்லை. தாய்மொழியான தமிழ் மீது பற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி. தருமபுரி.